இங்க இருக்கிற ஒவ்வொரு கடைகளிலும் தொங்கிக் கொண்டிருக்கிற சாதி பெயர்களை உங்களால ஒழிக்க முடியுமா? எத்தனை தெருக்கள்ல எத்தனை கடைகள்ல சாதி இருக்குதுங்க? சென்னை மாதிரியான மாநகரத்துல சாதிய கடைகள் எத்தனை பேருக்கு? அந்த கடைக்குள்ள நம்ம போக கூடாதுன்னு என்னைக்கா நம்ம யோசிச்சிருக்கிறோமா? ஒவ்வொரு முறையும் நான் கூனி குறுகி இருக்கிறேன், இந்த கடைக்குள்ள நம்ம போக கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. அங்க எத்தனை ஹோட்டல்கள் இருக்குங்க? என்னைக்காவது நம்ம கேள்வி கேட்டிருக்கிறோமா, ஏன் இந்த சாதி பெயரோட இந்த ஹோட்டல் இருக்குன்னு? வானன்பா.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது பா.ரஞ்சித் அவர்கள் கொடுத்துருக்க பேட்டியில் பாருங்கள், எங்கெல்லாம் ஹோட்டலு, இந்த சாப்பிட்ற ஹோட்டலு, உணவகங்கள், இப்படி பல்வேறு பொது இடங்கள் ஜாதி பேர்கள் வச்சுருக்காங்க. இந்த இடங்களில் ஹோட்டலுக்கெல்லாம் போகும்போது அந்த ஹோட்டலில் ஜாதி பேர் இருக்கும், அது அங்கெல்லாம் போகிறதுக்கே எனக்கு வந்து தயக்கமாக இருக்கும், நான் பல நேரத்தில் அதை வந்து யோசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பா.ரஞ்சித் பேசியிருக்காரு. அடே, நீ எவ்வளோ பெரிய ஆள், எந்தெந்த விஷயத்துக்கு என்னென்ன மாதிரி மொழிகளை மாற்றுவ, பேச்சு பேசுவ அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கவுண்டமணி செந்தில பார்த்து கேட்குற மாதிரி தான் இருக்குது பா.ரஞ்சித் பேசுகிற பேச்சு. அப்படி புறக்கணிக்கிறதா இருந்தால் ஒன்னே தாண்டா புறக்கணிக்கணும். பா.ரஞ்சித்தையும் எடுக்கிற அந்த படங்களை தான் புறக்கணிக்கணும். பா.ரஞ்சித் எடுக்கிற படங்கள் எல்லாத்தையுமே ஜாதி இருக்குது, ஜாதி வாடை இருக்கும், ஜாதி கலர் இருக்கும், ஜாதி ஃபோட்டோஸ் இருக்கும், தலித்திய சிந்தனை மட்டும்தான் இருக்கும். இதைத்தான் பல பேர், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து பா.ரஞ்சித் படங்களை புறக்கணியுங்கள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம்லாம் பண்ணாங்க, மேடைகளில் பேசுனாங்க. நிறைய பேர் இன்னும் சொல்லிட்டு தான் இருங்க, ரஞ்சித்தோட படத்தை புறக்கணிங்க, அது ஒரு ஜாதிய வன்மத்தை கொண்டு இருக்குது அந்த படம், ஜாதிய சிந்தனையை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை சொன்னால் மட்டும் பா.ரஞ்சித்துக்கு கோவம் வந்துடும், எப்படி இப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், நீ பேசுறது என்னடா மற்றவங்களும் பேசுகிறாங்க, நீ இன்னைக்கு என்ன சொல்கிற, ஜாதி பேர்கள் இருந்தால் அதை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்கிறல, உன் படங்கள்ல என்ன இருக்குது? ஜாதிய சிந்தனைகள் இருக்குது, ஜாதிய மோதல்கள், ஜாதிய வன்மம் நிறைந்த கருத்துக்கள், இது எல்லாமும் உன் படத்தில் இருக்குது, மாரி செல்வராஜ் படத்தில் இருக்குது. இப்படி எல்லா டேரக்டர்ஸும் ஜாதி சிந்தனை கொண்டு தான் வச்சிருக்க, நீ எப்படி மாரி செல்வராஜ் ஆதரிக்கிற? அவரும் ஜாதி படம் தான் இருக்காரு. சரிப்பா, அதை விடப்பா, நீ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்க, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நீலம் ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீலம் பண்பாட்டு இயக்கமா அப்படின்னு ஒன்று வச்சிருக்க. இதெல்லாம் வந்து யாருக்காக குரல் கொடுத்துருக்கு? உன்னோட ஜாதியை சாராதவங்க இருப்பாங்களா, உன்னோட ஜாதியை சாராதவங்க அவங்க பாதிக்கப்பட்டால் என்னைக்காவது நீ பேசியிருக்கியா? அதாவது இப்போ வந்து செட்டியாராக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, நாடாராக இருந்தாலும் சரி, இன்னும் வேறு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாராவது இருந்தாங்க, உன்னுடைய ஜாதியை சாராதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்காக அந்த நீலம் பண்பாட்டு மையம் இதெல்லாம் குரல் கொடுத்துருக்குமா? சிந்திச்சு பாருங்கள், அதெல்லாம் குரல் கொடுத்துருக்குமா? நீங்கள் குரல் கொடுத்துருக்க மாட்டீங்க. ஆனால் அதே உன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அப்படியே பொங்கிட்டு வருவீங்க. இப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு நடிப்பு, எவ்வளோ பெரிய ஒரு வன்மம். அவன் அவன் சொந்த காசில் சம்பாதிச்சு ஒரு கடையை வச்சுருக்கான், ஒரு மார்க்கெட்டை வச்சுருக்கான், ஒரு ஷாப்பிங் மால் வச்சுருக்கான், ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்கான். சொந்த காசில் ஒரு சொந்த ஓன் ப்ராப்பர்ட்டியில் அவன் ஓன் ப்ராப்பர்ட்டிக்கு அவனுடைய பேரை வச்சுருப்பான். அவர் வந்து செந்தூர் நாடார், அதுக்கப்புறம் வந்து சுப்பையா தேவர் மளிகை கடை, அந்த மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்டு, அந்த கடை, பேக்கரி, ஹோட்டல், இந்த நாடார் ஹோட்டல், அந்த நாடார் ஹோட்டல், கோனார் தமிழ் உரை, கோனார் தமிழ் உரையெல்லாம் வச்சுருந்தாங்க.
அப்போது அந்த கோனார் தமிழ் உரையெல்லாம் நம்ம என்ன வாங்கி படிக்காமையே இருந்தோம்? சிந்திச்சு பாருங்கள். கோனார் தமிழ் உரையில தான் எல்லாரும் படித்து முன்னேறியிருப்போம். அதுக்காக ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து கோனாருக்கு எதிராக ஜாதி பேரை வச்சுட்டாரு, அவருக்கு எதிராக மனநிலை கோனார் தமிழ் உரையெல்லாம் கிழிச்சு போடுங்கடா அப்படின்னு யாராவது கிளம்பியிருப்பாங்களா? யாருக்குமே அந்த வன்மம் கிடையாது. கோனார் தமிழ் உரையில படித்து எல்லாரும் வளர்ந்துருக்காங்க. அதுக்காக வந்து கோனார் மேலே கோவப்படுறது சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு எவ்வளோ பெரிய வன்மம் பாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு வன்மத்தை மனசில் வச்சுட்டு இவங்க வந்து அடுத்தவனுக்கு வந்து சமூக நீதியை கற்றுக் கொடுக்காங்களாம். இது எவ்வளோ பெரிய ஏமாற்றுவாதிகள் இவர்கள்லாம் சிந்திச்சு பாருங்க. நம்ம ஏதோ பா.ரஞ்சித் மேலேயும் மாரி செல்வராஜ் மேலே இவங்க மேலாம் நம்ம வந்து ஏதோ ஜாதிய வன்மத்தை காட்டுறோம் அப்படின்னு கிடையாது. எல்லாருக்கும் ஜாதி வெறி இருக்குது, எல்லாருக்கும் ஜாதிய உணர்வு இருக்குது, எல்லாரும் சமுதாயத்துக்காக அவங்க சமுதாயத்துக்காக உழைக்கணும், பாடுபடணும்னு நினைக்கிறாங்க, அவங்க சமுதாயம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நீ அடுத்த சமுதாயத்து மேலே ஒரு வன்மத்தை வச்சுட்டு அவங்க ஜாதி பேர்லாம் எதுலையும் இருக்கக்கூடாது, தான் மட்டும் முன்னேறணும், தம்ம ஆட்கள் மட்டும் முன்னேறணும், நம்ம ஆட்கள் மட்டும் சினிமா நடக்கணும், நம்ம ஆட்கள் மட்டும் எல்லாரும் வந்து இதில் படித்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வன்மம். அப்போது இது மாதிரியான ஜாதிய வன்மவாதிகள் ஒழிக்கப்பட வேண்டும். அடுத்த சமுதாயம் மட்டும் ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், தான் சமுதாயம் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் வந்து ஒழிக்கப்பட வேண்டும். ஸோ பா.ரஞ்சித்து இந்த மாதிரியான ஆட்களோட படத்தை வந்து புறக்கணிங்க. ஏன்னா இதை நான் சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு மேடையில்.
எத்தனை கடைகள்ல சாதி இருக்குதுங்க? சென்னை மாதிரியான மாநகரத்துல சாதிய கடைகள் எத்தனை பேருக்கு அந்த கடைக்குள்ள நம்ம போக கூடாதுன்னு என்னைக்கா நம்ம யோசிச்சிருக்கிறோமா? ஒவ்வொரு முறையும் நான் கூனி குறுகி இருக்கிறேன், இந்த கடைக்குள்ள நம்ம போக கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. அங்க எத்தனை ஹோட்டல்கள் இருக்குங்க? என்னைக்காவது நம்ம கேள்வி கேட்டிருக்கிறோமா?
பா.ரஞ்சித்தே பேசுனது தான், ஜாதிய சிந்தனை இருந்துச்சுன்னா அந்த இதெல்லாம் வந்து புறக்கணிங்க அப்படின்னு. அப்போ முதல்ல புறக்கணிக்க வேண்டியது பா.ரஞ்சித்தோட படங்களை தான். அடுத்தடுத்து பா.ரஞ்சித்தோட படங்கள் என்னென்ன படங்கள் வருதுன்னு பார்த்து, அவரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன படங்கள்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுதுன்னு பார்த்து அதை அனைத்தையும் தமிழர்களாக நாம் ஒன்றிணைந்து புறக்கணிப்போம் அப்படின்னு இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.